வணக்கம் அருமை நண்பர்களே. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு வெள்ளை பால் கொழுக்கட்டை. ஆனால் இனிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, சப்புன்னு இருக்குது. கொழுக்கட்டையே சவு மிட்டாய் அழி என்ன இது? அப்பா வெரி ஹார்டு.
நீங்கள் ஏதாவது கோளாறு சொல்லிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓசி அப்படி இல்லையா?
ம்.
அருமையான ஒரு வெஜ் பிரியாணி நண்பர்களே. வெஜிடபிள் பிரியாணி தக்காளி சோறு மாதிரி இருக்குது.
தக்காளி உடம்பு பிரியாணி செய்ய முடியுமா?
இது என்ன அது உருளைக்கிழங்கா? வாய் வைட்ட எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க என் பொண்டாட்டி.
வெள்ளை பூடெல்லாம் நல்லா தட்டி போட்டுருக்குது நிறையா.
இது என்னது?
அது வந்து சிக்கன்.
சிக்கன் மாதிரி இருக்குது. சிக்கன் தானா?
ம்.
பரவாயில்லையா. அது சாப்பிட்டாடா? வா.
என்னல பார்க்குற? அங்கே தானே இருந்துச்சு.
என்ன அது?
சூடு பண்ணி.
நான் என்ன சொல்றது?
உன் பார்வையே சரியில்லை.
எப்பா உரப்பு
அது இருந்து நான் பார்த்துருந்தாலும் அதை நான் எடுத்துருக்கவே மாட்டேன். சரி உரப்பு.
இது
ஏன்னா புளிக்கும்யா தக்காளி சோறு.
நல்லா இருக்கும். காரமா மறுபடியும் வாடா. இந்த ஒரு ரூபாய் வச்சுக்க சோறு. புரட்டாசி சனிக்கிழமை இன்னைக்கு. ஆ நல்ல ஒரு உணவு இன்னைக்கு. செம்மையான உரப்பு. மதுக்குட்டி வாடா.
வா சாப்பிடுவா?
ம்
ம் என்ன சாப்பிட்டா?
ம்
என்ன சாப்பிட்டா?
பிரியாணி.
பிரி இது பிரியாணியா? தக்காளி சோறு அப்படி சொல்லு, பிரியாணி.
தக்காளி சோறு.
ஏய், பிரியாணி
இந்த தக்கா இந்த தக்காளி சோறுக்கும் இந்த வெஜிடபிள் பிரியாணியும் நல்லா இருக்கு.
பிரியாணி சிக்கன் கிரேவி.
ம்
ம். சளி பாரு.
சளி நிறையா இருக்குது. இது என்ன பண்ணுறீங்கன்னா, பாலை வாங்கி ஊற்றி காய வச்சு இதை ஓட்டு ஊற வைங்க.
பா, நீ பஸ்ஸு தேன் வாங்கிட்டு வா.
ம்
தேன் வாங்கி இஞ்சி சாறு புஞ்சு கலக்கி குடிச்சோன்னா சளிக்கு சளியாயிடும்.
தூக்கி காய துணிமணியும் தூக்கி கீழே போடு. என்ன
யாரு?
ஏய், என்னால் பேச முடியல நண்பர்களே. மன உளைச்சல் வேற, வீட்டில் தொல்லை, வெளியில் போனால் வெளியில் கரைச்சல், நிம்மதியான வாழ்க்கை இல்லை. ஆனால் உடனே ஒன்று நல்ல விஷயம் நினச்சி, நேற்று படத்துக்கு போன இட்லி படம், இட்லி கடைக்கு சூப்பராக இருந்துச்சு படம்.
இட்லி படமா?
இட்லி கடை
இட்லி கடை இருந்தால் ரோட்டில் இட்லி கடை இருக்குல்ல, அங்கே போனாராம்.
தனுஷ் அண்ணன் நடித்த படம் இட்லி கடை, தனுஷ் சார். ஆ
மங்கி
ஒரு தடவை பார்க்கலாம் படம், நல்லா சூப்பராக இருக்கும்.
எங்களை கூட்டி போகாம நீ மட்டும் போய் பார்த்துருவியா?
ஏனே
கையில் இருக்கிறது கூட ஒட்ட போகுது.
என்னையே ஒரு ஆள் ஓசியாக கூட்டி போனார்
யாரு?
ராமநாயக சார்.
அதானே, அதனால ஓசியில் கூட்டி போனால் போவோம்.
நான் வேலை வந்துட்டு சாப்பிட்டா டயர்டாக தான் இருக்குது.
என்ன வேலை பார்த்தா? ம் ம்
என்ன வேலை பார்த்தேன்? பெயிண்டிங் வேலை தான்.
ம்.
பெயிண்ட்டு
தூக்கம் வேற கண்ணை கொத்துவோ.
ம்
ம்
நேற்று நைட்டு கூட தூக்கமே இல்லை. நாட்டு சக்கரையா?
ஐடியா பத்தியில
மீசமணிக்கு பிறந்தது பூனைக்கு பிறந்தது புலிக்குட்டி ஆகுமா? ம்
நான் இந்த பிள்ளைக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன்.
எல்லாரும் எல்லாரும் புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமான்னு தான் சொல்லுவாங்க. இவர் டைலாக் என்னடா, பூனைக்கு பிறந்தது புலி ஆகுமான்னு கேட்குறாரு. பழமொழியவே மாற்றி சொல்றாரு.
அம்மா உரப்பு அதிகப்படி.
அந்த பிள்ளைக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன்.
நீ சிக்கனை போட்டு புரட்டி திண்டா அப்புறம் உரப்பதிவு இருக்காதா?
பா, இந்த பிள்ளைக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன் சொல்லட்டா?
ம் வேணாம், வேண்டவே வேணாம். அப்புறம் ரெண்டும் சண்டை விட்டு கிடவா? தயவு செய்து வாய மூடு.
நான்
இரா போய்க்கிறேன்.
சக்கரை எடுத்துட்டு வந்து அதில் தொட்டு தொட்டு சாப்பிடணும்.
பண்ண நல்லா இருக்கும்.
என்னது?
இல்லைன்னா மேலே ஃபுல்லாக ஒட்டும்.
சரி, இந்த போட்டு நீ சாப்பிட.
சக்கரை வேணாமாப்பா?
ஒன்றும் செமிக்காது.
அது ஒரு சட்டி நிறைய அவிச்சு வச்சிருக்கேன்.
எதுக்கு?
எல்லா வீட்டுக்கும் கொடுக்க
என்னவா
சும்மா.
மாவு நிறைய இருக்கும் போல. இந்த பிபிக்கும் சர்க்கரை போட்டுருக்கேன்.
கல்கண்டு மாதிரி இருக்கு, ரொம்ப கிளிப்பாக இருக்கு. சாப்பிட்டல, நல்லா சாப்பிட்டேன். நான் பார்த்தோன்னா பசிக்கு தான் சாப்பிட்றேன், ருசிக்கல.
ம்
அப்படியே இங்கே பாருங்க நண்பர்களே, இந்த மரத்தில் பார்த்தா வெறும் அணிலா தெரியுது நண்பர்களே.
ஏண்டி நம்மளே மெல்ல முடியல, குண்டுக்கடை எப்படி மெல்லும்?
நிறைய அணில். அதுக்கு ரொம்ப பிடிக்குமா?
குண்டுக்கடாவா? ஓகே நண்பர்களே, எல்லாரும் இட்லி கடை படத்தை போய் பாருங்கள். தனுஷ் சார் படத்தை ரொம்ப சூப்பராகவும் அழகாகவும் கிராமத்து கதை, ரொம்ப கிராமமும் இதில் இருக்குது, சிட்டியும் இருக்குது, ரெண்டுமே நல்லா கலந்து எடுத்துருக்காப்புல. அருமையாக இருக்குது. டைரக்ஷனும் சரி, ஒரு நடிப்பும் சரி, யதார்த்தமாக இருக்குது. இந்த படத்தை போய் குடும்பமாக போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என் குடும்பத்தை கூட்டி போக மாட்டேன், ஏன்னா அந்தளவுக்கு வசதி இல்லை. ஏன்னா நூற்றி தொண்ணூறுரூவாய் எவ்வளோ டிக்கெட்டு. என்னையே ஒரு நண்பர் கூட்டி போனாப்புல. என்னுடைய நண்பர் பேர் வேறுனா ராமநாதன் சார் கூட்டி போனார். நல்ல மிக்க மகிழ்ச்சி சார் ராமநாதன் சார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார் ராமநாதன் சார். அப்புறம் மற்றொரு வீடியோ இணைந்து இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் நன்றி, வணக்கம். நம்மள சுச்சு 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 சு.
ஹெல்மெட் போட்டுட்டு
ஆமாம், ஹெல்மெட் போட்டு ட்ருண்டு வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க.
சுச்சு சுச்சு சு.